எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வைந்தாரே ஒரு உனப்ப தட்டுந்தாரே.
எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
நீங்க பாத்தீங்களா?
நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை.
நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும்.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேன்.
இதற்கு இது பதில் இல்லையே.
ஆடை ஊறும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா வாருங்க. இங்க வந்து
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளு.
இப்ப இட்லியே திருப்பி போடுறாளே.
என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க.
ஏன் உன் ஊர் என்ன ஊட்டியா? என்ன தெரிகிறது? டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்.
ஐயோ, இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
படத்துல வந்து நல்லா இருக்குல்ல பாட்டு.
எல்லாம் தேடி தேடி.
ஏய், இந்த பாட்டை எல்லாம் மண்டைக்குள்ள ஒட்டி விட்டா போக மாட்டேங்குதுடா. சாயந்தரம் வரைக்கும் ஆயிருச்சு, இது மண்டை விட்டு போ.
எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டே.
தாங்கள் வந்த நோக்கம்? என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
தட்டும் தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம வட பக்கம் போ.
அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வழி.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
தட்டும் தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம வட பக்கம்.
முழுகாம ஆக்கிறேன், அதுக்கு தானே பிளான் பண்றேன்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும்.
தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
பிரிச்சு வச்சிடுறேன். அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
வேற வைக்க முடியுமா முடியாதாடி? அதுக்கு பதில் சொல்லுமா?
முடியாது.